Hello friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இப்போ சம்மர் லீவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, ஒரு கோதுமை மாவு வச்சு சூப்பரான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி பச்சை மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் குறகுறப்பாக அரைச்சி எடுத்ததுலாம் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 1 கப்பு கோதுமை மாவு, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஓமம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். மஞ்சத்தூள் சேர்க்கும் போது கலர் நல்லா கிடைக்கும். இப்போ மிளகாவை நம்ம குறகுறப்பாக அரைச்சிட்டு வந்துட்டோம், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தான் சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் நான் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 1 டீஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நெய் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் அல்லது டால்டா கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டி சுடு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணி அதை கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சம்மர் லீவ் வரப்போது அதில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பல்காக கூட செஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னா டெய்லியும் டீ டைமில் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே குர்குரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு நல்லா பூரி மாவு பிசையும்ல அந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். சப்பாத்தினா ரொம்ப சாஃப்டாக பிசைவோம், பூரிக்குன்னு கொஞ்சம் ஹார்டாக பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ 2 நிமிஷம் இல்லாட்டி 3 நிமிஷம் நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு நல்லா அப்படி உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் நல்லா உருட்டினா போதும். இப்போ மாவு உருட்டி எடுத்தாச்சு. அதுலேருந்து ஒரு சின்ன சின்னதாக உருண்டையை எடுத்து கொஞ்சம் உதிரி மாவு தூவி விட்டுட்டு இப்போ நல்லா சப்பாத்தியை விட நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் தட்டை நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்க்க முடியுமோ நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் உதிரி மாவு சேர்க்கறதுக்கு பதிலாக எண்ணெய் தடவி விட்டுட்டு கூட நீங்கள் சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்படி தேய்ச்சி எடுக்கும் போது எண்ணெய் பொரிக்கும் போது அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். திரும்ப திரும்ப அந்த எண்ணெயை யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நல்லா சப்பாத்தி விட நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துட்டோம். இது சாட் மசாலா, அதை 1 டீஸ்பூன் எடுத்து அப்படியே தூவி விட்டுக்கலாம். சாட் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு, அப்படி சாட் மசாலா இல்லாட்டின்னு நூடுல்ஸ்க்கு சேர்ப்போம் இல்லையா, நூடுல்ஸ் மசாலா, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த பொரிச்சு எடுத்து சாப்பிடும் போது நல்லா குர்குரே சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். தட்டை உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு மாவு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் சின்னதாகவும் கொஞ்சம் பெருசாகவுமே கலந்து தான் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இதே போல் தான் மீதி இருக்க மாவையும் உருட்டிட்டு இதே மாதிரி கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவ்வளோ லேயராக இருக்குன்னு இப்படி தான் இருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு தட்டை தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் உதிரி மாவு தூவிட்டு இந்த சின்ன உருண்டைகளை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே ஆப்போசிட்டில் வச்சு கையை வச்சு இப்படி அழுத்தி கொடுக்கணும். இப்போ சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கங்க. இது எந்த அளவுக்கு மெலிசாக இருக்கோ அந்த அளவுக்கு தட்டை வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மொத்தமாக போட்டிங்கன்னா பூரி மாதிரி உப்பி வந்துடும். அப்புறம் கிறிஸ்பியாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துட்டேன். இதே போல் தேய்ச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. பாருங்கள், நான் சின்ன வானல் வச்சு தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ தட்டை மாவை ஒன்றுனா சேர்த்துடலாம். இதுக்குள்ளே எவ்வளோ தட்டை சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துருங்க. எண்ணெயில் போடும்போது பாருங்கள் எவ்வளோ நுரையாக இருக்குன்னு. எண்ணெயெல்லாம் சலசலப்பாகவும் இருக்கும். இது வெந்து முடிஞ்சோடனே நொற நொறைப்போம், இந்த சலசலப்பும் அடங்கிரும். அந்த டைமில் நம்ம எண்ணெயை வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், அப்படி அப்படியே திருப்பி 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 கொடுத்துட்டே இருக்கணும் எல்லா பக்கமும். இது ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அப்படியே குர்குரே டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் சாட் மசாலாவோ இல்லாட்டி நூடுல்ஸ் மசாலாவோ சேர்க்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. என்னுடைய நொற நொறப்பும் சலசலப்பும் அடங்கிருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிகட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளது சூப்பரான கோதுமை தட்டை ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு கப்பு வச்சு இவ்வளோ தட்டை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. டீ டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. Tata, bye bye, see you.